வணக்கம் நண்பர்களே. நடிகை நயன்தாராவினுடைய ஆட்டோபயோகிராஃபி நெட்ஃப்ளிக்ஸில் வருது. இதை நான் பார்த்தேன். அவர் ஒரு நடிகை, ஒரு மிக அழகான பெண், சினிமாவில் உச்சபட்ச நடிகையாக இருப்பவர் என்று மட்டுமல்ல, அதை கடந்து வேறு ஏதோ ஒரு விஷயத்தை சொல்ல வந்திருக்கிறார்கள் அந்த ஆட்டோபயோகிராஃபியில். அது நெட்ஃப்ளிக்ஸினுடைய தனி சிறப்பு. அப்படி பண்ணும்போது ஃபோட்டோகிராஃபி அது இதுன்னு மற்றதெல்லாம் தொழில்நுட்பம் சார்ந்ததெல்லாம் நல்லா தான் இருக்கும். நெட்ஃப்ளிக்ஸில் அதில் எப்போதுமே குறை சொல்ல முடியாது. அவர்கள் சொல்ல வந்தது என்ன, நயன்தாராவினுடைய என்ன குவாலிட்டி ஆஃப் லைஃப் வந்து அந்த திரையில் வெளியிடப்பட்டது. இப்படி நீங்கள் இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா, முதலில் அத்தனை எளிதாக இந்த சினிமாவுக்குள் நுழைந்துவிட இயலாது. இந்த சினிமாவுக்குள் நுழைய வேண்டும் என்றால் நீங்கள் ஒரு சினிமா சம்பந்தப்பட்ட பிரபலங்களின் குடும்பத்திலிருந்து வந்திருந்தால் அந்த என்ட்ரி ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா முழு தகுதியும் இருக்க வேண்டும். இந்த முழு தகுதியும் இருப்பவர்கள் ஒவ்வொரு நாளும் நிரூபித்துக் கொண்டிருக்க வேண்டும். இப்படி இவர்கள் நிரூபித்துக் கொண்டிருக்கும் பொழுது இவர்களுக்கு ஏற்படும் நெருக்கடி இதுதான் அந்த நயன்தாரா சொல்ல வந்த கருத்து. அவர் எத்தனை முறை உடைத்து நொறுக்கி, அதாவது நான் சொல்கிறது உளம் சார்ந்து சைக்காலஜிக்கலாக எத்தனை முறை நொறுக்கி அனுப்பியிருக்கிறார்கள், அத்தனை முறையும் மீண்டெழுந்து வருகிறார். இந்த சக்தி அவருக்கு எப்படி கிடைத்தது, இந்த சக்தியை கொடுத்த ஆண்டவன் எப்படி அவருக்கு உதவி செய்தார், இதெல்லாம் தனிப்பட்ட விஷயம். ஆனால் அதில் ஒரு விஷயம் இருக்கிறது. அந்த அந்த கஷ்டப்பட்டு உழைத்து கொண்டிருக்கிற அல்லது அந்த நெருக்கடியான காலங்களை கடந்து கொண்டிருக்கிற நயன்தாராவுக்கு அவருடைய தாயார் பிரார்த்தனை பலித்து கொண்டே இருக்கிறது. அவர் தாயார் பிரார்த்தனை செய்கிறார், என் மகளை எங்களுக்கு திருப்பி கொடு என்று. அவர் சினிமாவில் இருந்து கூட வந்து விடலாம், அவளை எங்கள் சினிமாவில் விட்டு நான் ஒன்றும் நிம்மதியாக இல்லை என்று பொருள்படும்படியாக அவர் அந்த வீடியோவில் சொல்கிறார். அப்போ அவருக்காக யாரோ ஒருத்தர் வந்து பிரார்த்தனை பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இந்த பிரார்த்தனையுடைய வலிமைகளையும் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அவர் ஒரு உண்மையை சொல்லுகிறார் பாருங்க. ஒரு நடிகையை குறித்து வரும் செய்திகளில் எது நமக்கு பிடிக்குமோ அது உண்மையாக இருக்க வேண்டும் என்று நாம் நம்புகிறோம். நான் சொல்வதை நன்றாக கவனியுங்கள். எந்த செய்தி, அந்த நடிகை பற்றி ஒரு செய்தி வருது நயன்தாரா பற்றி, அதில் நமக்கு பிடித்தது எதுவோ அது உண்மையாக தான் இருக்கும் என்று நாம் நம்புகிறோம், அதை பரப்புகிறோம். இது எத்தகைய எதிர்வினைகளை, தாக்கங்களை அந்த நபருடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தும் என்பதை நாம் கவனிப்பதில்லை. நம் நோக்கங்கள் எல்லாம் நமக்கு பிடித்தமான வதந்திகளை நாம் பரப்புவதில் நமக்கு ஒரு சைக்காலஜிக்கல் சாட்டிஸ்ஃபேக்ஷன். அப்படிதான் அவர் நிறைய தாக்கங்களை அடைந்திருக்கிறார். அவருடைய சினிமா வாழ்க்கையிலும் தாக்கம் ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் இதில் ஒரு விஷயத்தை உற்று கவனியுங்கள். அவர் அந்த தாக்குதல்களை எதிர்கொள்ளும் பொழுதெல்லாம் இன்னொருவரும் வலிமையை கொண்டே வந்திருக்கிறார். இதுதான் இந்த இயற்கையினுடைய ஒரு பரிணாமம்.
அதிக தாக்கங்களுக்கும் அதிக தாக்குதல்களுக்கும் உட்படுத்தப்படும் எந்த ஜீவனும் தன்னை வலுப்படுத்தி கொண்டே வரும். இது இயற்கையினுடைய பரிணாமம். தான் வலுப்பெறும், வலுப்பெற்று அந்த வாழ்வியலுக்கு தகுந்த the fittest of the சர்வைவலுக்கு தகுந்த மாதிரி வந்துடும். ஆனால் அந்த ஜீவன், அந்த மனிதன் இன்னொருவருக்கு இரையாகக்கூடிய விதி இருந்தால் இது அது பொருந்தாது. ஆனால் சர்வைவலுக்கு அவங்களுக்கு வலிமை வந்துடும். தொடர்ந்து தாக்குதலுக்குள்ளாவார்கள், அது சோதனைகளுக்கு, வாழ்க்கை சோதனைகளுக்குள்ளாவார்கள். இந்த வாழ்க்கை சோதனை, நெருக்கடி இதெல்லாம் ஏன் வருது அப்படின்னா, இவர் எங்கோ யாருடைய இடத்தையோ தன்னிடமாக தக்க வைத்துக் கொள்வது, யாருடைய இடத்தையோ பிடித்துக் கொள்வதற்கும் தான் அடைந்த இடத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கும், இந்த இரண்டுக்குமான போட்டிகளில் தான் இவர் அதிக நெருக்கடிகளை சந்திக்கிறார். இதுதான் நான் வீடியோவில் பார்த்தது. அவர் திருமணம் செய்த விக்னேஸ்வரன் இயக்குனர் விக்னேஷ் சிவன், விக்னேஷ் என்று நினைக்கிறேன். அந்த விக்னேஷ்க்கு இவர் விக்னேஷ் எப்படி செலக்ட் பண்ணாங்க, செலக்ட் பண்ணக்கப்புறம் இவங்களுக்குள் எழுந்த மன எழுச்சிகள் என்ன, மன உணர்ச்சிகள் என்ன, எல்லாவற்றையும் மிக அழகாக திரைப்படமாக்கியிருக்கிறார்கள். இதில் மிக குறிப்பானது, இவர் போராடும் காலங்களில் போராட்டத்தால் ஏற்பட்ட, அதாவது ஒரு நெருக்கடியான சினிமா வாழ்க்கையில் சிக்கிக்கொண்ட போது இந்த சிக்கல்களிலும் இந்த நெருக்கடிகளிலும் இவர் பட்ட வேதனை ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் எனக்கு திறமை இருக்கிறது என்பதை நிரூபித்து கொண்டே இருக்க வேண்டும். இதுதான் நீங்கள் முக்கியம். இல்லை என்றால் நான் நெருக்கடிக்கு உள்ளானேன், நான் என் வாழ்க்கையை இழந்தேன் என்று சொன்னால் இங்கு கேட்பதற்கு யாரும் இல்லை. நீங்கள் நெருக்கடிக்கு உள்ளாயிருந்தாலும் உள்ளாயிருக்காவிட்டாலும் உங்கள் திறமைகளை நீங்கள் நிரூபித்தாக வேண்டும். காரணம், நீங்கள் அரசாங்க ஊதியம் பெறுவோர் அல்ல, உங்கள் திறன் கொண்டு நீங்கள் பிழைப்பவர் என்பதால் நீங்கள் பரிதாபம், அடுத்தவருடைய பரிதாபம் நம்மில் விழும், அடுத்தவருடைய பரிதாபத்தை பெற்றுக்கொண்டு நாம் வாழ்ந்தார்களாம், தற்காலிகமாக கூட உங்களை காப்பாற்றாது என்பதுதான் நயன்தாராவினுடைய வாழ்க்கை வரலாறு. அந்த ஆட்டோபயோகிராஃபியில் நீங்கள் பார்க்கலாம். பரிதாபங்கள் உங்கள் வாழ்க்கையை வாழ்வளிக்காது, அடுத்தவருடைய இரக்கம் உங்களுக்கு வாழ்வு கொடுக்காது, செல்வத்தை கொடுக்காது, உங்களுக்கு பலனை கொடுக்காது. நீங்கள் உங்கள் வலிமையால் மட்டுமே எதிர்கொண்டு நடக்க முடியும். இதுதான் நயன்தாராவினுடைய வாழ்க்கை வரலாறு நான் பார்த்துக்கொண்டது. அதற்கு பல்வேறு காரணங்கள், சிம்பு ஒரு படத்துடைய ஏதோ ஒரு பகுதியை தரல, 3 வினாடி அது இது. நயன்தாரா ஆட்டோபயோகிராஃபியில் மிக நல்ல அருமையான வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை வைத்திருக்கிறார்கள். அதை பாருங்கள். அதில் ஒரு படத்திலிருந்து ஒரு ஒரு சிறிய பகுதியை எடுத்தது போடாதனால, இணைக்காதனால மட்டுமே இந்த படம், இந்த ஆட்டோபயோகிராஃபி தோல்வியடைஞ்சிரும் என்று இல்லை. அதை விட 1000 மடங்கு நல்ல விஷயங்களை சொல்லியிருக்கிறார்கள். அதை இயக்கியவர், அந்த இயக்கத்தை, அந்த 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 காட்சி, அந்த ஆட்டோபயோகிராஃபியை இயக்கியவர் அதில் அவர் சொல்ல வந்த கருத்துக்களை மிக மிக கவனமாகவே பதிவு செய்துள்ளார். நயன்தாராவும் அதை அந்த இதுக்கு ஏற்றாற்போல் அந்த முழு ஆட்டோபயோகிராஃபியும் வடிவமைத்திருக்கிறார். அதனால் இது நயன்தாராவினுடைய வாழ்க்கை வரலாறு மட்டுமல்ல, இது இன்னும் சில நாமும் அந்த வாழ்க்கை வரலாற்று அந்த திரைப்பட ஆவணப்படத்திலிருந்து நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ளலாம். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பதிவு பண்ணுங்கள்.